Hi friends, good morning. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டேட் நவம்பர் 19, 2025. இன்னைக்கு முக்கியமான 10 current affairs பார்க்க போகிறோம். current affairs பார்க்க முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. உங்களுக்கு நோட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் கொடுங்க. எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கேன்னு உங்களை நான் கன்ஃபியூஸ் பண்ணவே மாட்டேன். நம்ம நோக்கம் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்தில் இந்தியா மிகப்பெரிய எல்பிஜி இறக்குமதி ஒப்பந்தத்தை எந்த நாட்டுடன் கையெழுத்திட்டது? America. Recently India signed the largest LPG import deal with which country? America. இது எதுக்காக பண்ணுறாங்க? இந்தியாவோட எரிசக்தி பாதுகாப்பை வந்து உறுதி செய்கிறதுக்காக. அதிகமாக இறக்குமதி பண்ணாங்கன்னா இன்னும் ஃபேக்ட்ரிஸு, வீட்டுங்க அதிகமாக எல்பிஜி வந்து டெலிவரி பண்ணலாம். அதை உறுதி செய்வதற்காக இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. ஓகேவா? செகண்ட் கொஸ்டின், உலக குத்துச்சண்டை கோப்பை எந்த நாட்டில் நடைபெற்று வருகிறது? India. In which country is the World Boxing Cup being held? India. இது இந்தியாவில் நடைபெறுறது. இந்தியா குத்துச்சண்டை வந்து இன்னும் ஊக்குவிக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு தான். இது வந்து பாராட்டக்குரிய விஷயம்தான். தேர்ட் கொஸ்டின், சமீபத்தில் எந்த கிரிக்கெட் வீரர் 4000 ரன்கள் மற்றும் 300 டெஸ்ட் விக்கெட்டுகள் என்ற இரட்டை சாதனையை அடைந்த நான்காவது வீரராகிறார்? Ravindra Jadeja. Which cricketer recently became the fourth player in history to achieve the double of 4000 plus test runs plus 300 test wickets? Ravindra Jadeja. Jadeja இந்த சாதனை வந்து 88வது டெஸ்ட் போட்டியில் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் யார் பண்ணானா கபில் தேவ். ஃபோர்த் கொஸ்டின், உலகின் மிக ஆழமான, அதாவது 6000 மீட்டர் ஆழமான நீர்மூழ்கி ஆய்வகத்தை கட்ட எந்த நாடு திட்டமிட்டுள்ளது? India. Which country is planning to build the world's deepest underwater laboratory 6000 meters? India. இது வந்து எதுக்காக பண்ணாங்கன்னா, கடலடியில் இருக்கிற உயிர்கள், கனிம வளங்கள் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதற்காக ஒரு ஆய்வகத்தை வந்து நிறுவுறாங்க. ஆல்ரெடி இந்தியாவில் வந்து ஒரு திட்டம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, டீப் ஓஷன் மிஷன். அந்த திட்டத்தோட ஒரு பகுதி தான் இதுவும். ஃபிஃப்த் கொஸ்டின், 2025-26க்கான ப்ளூ ஃபிளாக் தரச் சான்றிதழை மீண்டும் பெற்ற சுனாப்பூர் மற்றும் புரி கடற்கரைகள் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளன? ஒடிஷா. சுனாப்பூர் மற்றும் Puri beaches, which recently reaffirmed their Blue Flag status for 2025 to 26, are located in which India state? Odisha. இது வந்து எப்போ கொடுப்பாங்கன்னா, கடற்கரை வந்து சுத்தமாக பாதுகாப்பாக பராமரிக்கிறவங்களுக்காக கொடுக்குற ஒரு ஃப்ளாக் தான். சிக்ஸ்த் கொஸ்டின், இணைய மோசடி, அதாவது சைபர் ஃப்ராட் சம்பவங்களுக்கு 100% பதிலளிப்பு அமைவகை அடைந்த இந்தியாவின் முதல் மாநிலம் எது? கோவா. Which India state has become the first to achieve a 100% cyber fraud response system? Goa. அதாவது என்னன்னா, டிஜிட்டல் மோசடி புகார்களை வந்து விரைவாக எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறதுக்காக 24 மணி நேரம் இயங்குற ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க.
செவன்த் கொஸ்டின், கொழும்பு பாதுகாப்பு கூட்டமைப்பு கூட்டத்தை நடத்த உள்ள நாடு எது? India. Which country is set to host the Colombo Security Conclave meeting? India. இது வந்து என்னன்னா, இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, மொரீஷியஸ் இந்த நான்கு நாடும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு பாதுகாப்பு அமைப்பு தான். எதுக்குன்னா கடல் பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்புக்கு ஆப்போசிட்டா இது நான்கு நாடும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். இதோட மீட்டிங் வந்து இந்தியாவில் வந்து இந்த வருஷம் நடக்க இருக்கு. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? எய்த் கொஸ்டின், ஜகதீவ ஒத்துழைப்பு சபை டிசம்பர் 2025 முதல் துவங்கியுள்ள புதிய ஒன் ஸ்டாப் பயணமுறை சேர்க்கையை முதலாம் கட்டமாக செய்ய போகும் இரண்டு நாடு எவை? Which two countries will pilot the Gulf Cooperation Council's new one stop travel system starting in December 2025? UAE and Bahrain. அரபு அமீரகம் மற்றும் பக்ரைன். நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்தில் எந்த முன்னாள் வங்காளதேச தலைவருக்கு போராட்டங்களை கடுமையாக தணிக்க முயற்சி செய்ததற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டது? ஷேக் ஹசீனா. Recently, which former Bangladesh leader was sentenced to death over a brutal crackdown on protest? Sheikh Hasina. அதாவது என்னன்னா, போராட்ட குழுவை வந்து அடக்கிறதுக்காக கடுமையாக அவங்க மீது தண்டனை கொடுத்தாங்க. அதனால இவங்களுக்கு வந்து விசாரிச்சு இப்போ வந்து இவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இப்போ இந்தியாவில் இருக்கிறாங்க. இந்த மரண தண்டனை நிறைவேற்ற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. 10th question, சமீபத்தில் இந்தியா மற்றும் நேபாளம் லெட்டர் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் கையெழுத்திட்டு எந்த இருதரப்பு இணக்கத்தை மேம்படுத்த ஒப்புக்கொண்டனர்? ரயில் சார்ந்த வணிக இணைப்பு. India and Nepal recently signed a letter of exchange to enhance which area of bilateral cooperation? Rail based trade connectivity. இதன் மூலம் இந்தியா நேபாள வணிகம் வந்து இன்னும் விரிவடையும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ உங்கள் நினைவு திறனை சோதிக்கிறதுக்கு ஒரு கொஸ்டின். ஸ்க்ரீனில் வந்து ஒரு கொஸ்டின் வரும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்காம நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஞாபக சக்தி வந்து 10 out of 10. Maybe இது உங்களுக்கு ஈஸியான கொஸ்டின் தான் நினைக்கிறேன். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை சந்திப்போம். Bye bye. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ண வேண்டியதுக்கு நான் பொறுப்பு. ஓகேவா?